போகலாம், பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எவ்வளோ அரிசிக்கு வைக்க போகிறோம்னா அரை கிலோ அரிசிக்கு வைக்க போகிறோம். இது 1, இங்கே பாருங்கள், ஒரு அரை, ரெண்டுன்னா அரை கிலோ. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். தண்ணி கொதிக்கிறதுல 2 ஏலக்காய், பட்டை, சுருள் பட்டை போடுறேன், ஒரு தக்கோலம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மல்லி இலை. இது நல்லா கொதிச்ச பிறகு இந்த அரிசியை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இந்த அரிசியை வந்து என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி கழுவ போகிறோம். கழுவி ஊற வச்சிடலாம். கீழே இருக்கு பாரு உப்பு. ஆமாம், இப்போ வந்து தண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகா, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மல்லி எல்லாம் போட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன் அரிசிக்கு. ஏன்னா நம்ம அரை கிலோ அரிசி தான் போடுறோம், அதனால் 1.5 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா பொரித்து எடுத்துட்டோம் பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு பொரித்து வச்சுருக்கேன். இப்போ அரிசி கொதிச்சோடனே நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்த்தோம். இது பாருங்கள், நம்ம வந்து அரிசி தண்ணி வடிகட்டிட்டோம். இப்போ பக்கத்து அடுப்பு வச்சுருக்கோம், இதில் போட்டுரும். இப்போ வந்து நம்ம இதில் கிரேவி பண்ண போகிறோம். அதில் சாதம் போட்டுட்டோம். ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். அது வெந்துட்டு இருக்கும்போதும் நமக்கு கிரேவி ரெடி ஆகுதும் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அரை கிலோ அரிசிக்கு 100 எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த கரண்டி வந்து 50 எண்ணெய், கிராம்பு, தக்கோலம், இது வந்து ஜாதிக்காய். கை திரைக்கும், கிராம்பு போட்டோன்னே திரைக்கும். இது வந்து ஜாதிக்காய், இது உடச்சது. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகா, வெங்காயம், இந்த பட்டை, ஏலக்காய், வெங்காயம் நல்லா வதங்கி இப்போ வாசனை வருது. நம்ம இது கூட என்ன பண்ணிடுறோம், கொஞ்சம் மல்லித்தழை போட்டுருவோம். இந்த எண்ணெயிலே போட்டு நம்ம வதக்குனா நல்ல ஒரு வாசனை வரும். கொஞ்சோண்டு புதினா, 2.5 கப்பு, 2 ஒரு அரை. நீங்கள் ஒரு கப்பு அரிசிக்கு இது ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டாலே பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அரை கிலோ அரிசிக்கு நம்ம என்னெல்லாம் போட்டிருக்கோம்னா, 4 ஏலக்காய் போட்டிருக்கேன், 4 கிராம்பு போட்டிருக்கேன், 4 துண்டு பட்டை, ஒரு தக்கோலம், கொஞ்சோண்டு வந்து அன்னாச்சி பூ போட்டேன். திரைக்குது இஞ்சி பூண்டு கூட.
அதுக்கப்புறம் என்ன போட்டேன், பச்சை மிளகா ஒன்று போட்டேன். வெங்காயம் 200 கிராம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டுங்க போது எல்லாம் சேர்த்து இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து ஒரு 75 கிராம் வரும். அதுவும் போட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம், 200 தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம வந்து அரிசிக்கு வந்து சோத்துக்கு வந்து அரிசிலே உப்பு போட்டோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நம்ம பார்த்துட்டு பத்தாட்டா போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். 100 கிராம் எண்ணெய் நான் அளக்காமல் ஊற்றுறேன், நீங்கள் அளந்து ஊற்றிக்கிடுங்க. 1 கிலோ அரிசிக்கு 100 நெய், 200 எண்ணெய். இப்போ என்ன பண்ண போனால் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். அது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள். உங்களுக்கு வந்து காஷ்மீர் மிளகாத்தூள்னா 2 ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். நான் இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா ரெண்டும் போட்டால் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், காரமும் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். போட்டோமா. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா தயிர் ஊற்ற போகிறோம். 1 கிலோ அரிசிக்கு 100 தயிர், அரை கிலோ அரிசிக்கு 50 தயிர். இது எல்லாமே நல்லா இது பண்ணிடலாம். இது கிரேவியில் உப்பு எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நல்லா கிண்டிக்குவோம். ஏன்னா புளிப்பு காரம் எல்லாம் போட்டோமா, எண்ணெய் நெய்யும் நல்லா தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். உப்பு கரெக்டாக தான் இருக்குது. இப்போ அரை கிலோ சிக்கனை போட்டுடலாம். நல்லா கிளறலாம். நல்லா மசாலா காரம் உப்பு எல்லாம் போதும். இப்போ நல்லா கிரேவி இருக்கு, சூப்பராக வந்துச்சு. எண்ணெய் எல்லாமே மேலே அப்படியே மிதந்து வந்து. ஆனால் வந்து நம்ம செய்து சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இப்படி பண்ணிடலாம். பண்ணிக்கிட்டு பொரித்த வெங்காயம் நல்லா அலங்காரம் மாதிரி பண்ணி விட்டுறலாம். அப்போ இதில் கோரி வச்சுருந்தா சிக்கன் திருப்பியும் கொஞ்சம் இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு மேலே இதை போட்டுடலாம். போட்டு நல்லா அகலமாக எல்லா இடம் நல்லா சமமாக விட்ருங்க. நல்லா சமமாக ஆக்கிட்டு அதே மாதிரி நம்ம பொரித்த வெங்காயம். இது இனிப்பு காரம் புளிப்பு உப்பு எல்லாம் இருக்குங்க. நல்லா ஒரு பீஸு எடுத்து பார்த்தேன் வெந்துச்சான்னு. அது அதே மாதிரி மல்லித்தழை, முந்திரி, திராட்சை, லெமன் இருக்குல்ல, எல்லாம் போட்டாச்சா? இப்போ எல்லாமே எல்லா இடம் வர்ற மாதிரி இப்போ என்ன பண்ணணும், இதை மூடி வச்சிடணும். எவ்வளோ நேரம்? 10 நிமிஷம் மூடி வைக்கணும். பிரியாணி சட்டி மேலே நம்ம என்ன வச்சுருக்கோம்? தண்ணி வச்சுருக்கோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கப்பா எப்படி இருக்குது பாருங்களா. சூப்பராக வெந்து ஒரு சோறு ஒரு சோறு ஒட்டாமல் எண்ணெய் பெதத்தோடி சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு செமையாக இருக்கும். வெங்காயம்.